மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுடைய லட்சியம். அது நாங்கள் நிச்சயம். ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்க பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் என்றுதான் சொன்னோம். ஆனா அது சொன்ன உண்மையா பொய்யான்னு தெரியாது. அதனால கூட மைனஸ் ஆனிச்சுன்னு கூட ஒரு குற்றச்சாட்டுகள் கூட எழுந்தது. ஒரு சில இது ஒரு பதினைஞ்சு இடங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் போன்றவர்களெல்லாம் அதனாலே கூட வாக்களிக்கவில்லை என்கின்ற சூழ்நிலை எல்லாம் இருந்தது. ஆனால் இந்த தேர்தலிலே நாங்கள் படிப்படியாக மதுக்கடைகளை குறைப்போம் என்றுதான் சொன்னோமே தவிர பூரண மதுவிலக்கு உடனடியாக கொண்டு வருவோம் என்று சொல்லவில்லை. பூரண மதுவிலக்கு எங்களுடைய லட்சியம். படிப்படியாக மதுக்கடைகளை குறைப்பது என்பது நிச்சயம்.
சார், கூடுதலா திறந்திருக்கா சொல்றாங்க சார். ஆயிரம் கடைக்கு மேல கூடுதலா திறந்திருக்கு.
இல்ல, அது எந்த எந்த லிஸ்ட் இருந்தா கொடுக்கலாம். ஐநூறு கடை குறைச்சிருக்கோம். ஐநூறு கடை நாங்கள் குறைத்திருக்கிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இருக்கக்கூடிய கடைகளில் ஐநூறு கடைகளுக்கு மேல் குறைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த எஃப்எல் டூங்கிற பேர்ல அதிகமான மதுபான கடைகள் வந்து திறக்கிறதா சொல்றாங்க. எஃப்எல் டூ, எஃப்எல் த்ரீ அப்படின்ற பேர்ல நிறைய வந்து.
அது வந்து அதுக்கு மனு செய்து அது தனிப்பட்ட முறையில அதற்காக மனுக்கள் செய்து இப்ப பார் நடத்துறது மாதிரி இப்ப ஹோட்டல்கள்ல வந்து பார் நடத்துறாங்கல்ல, அது போல உண்டான ஒன்று. அது தனிப்பட்ட முறையில் நடக்கக்கூடியது. அங்கே அவர்களே மதுவை கொள் கொள்முதல் செய்து அவர்களே விற்பார்கள். இது வந்து டாஸ்மார்க் பார் என்பது அங்கே மது வந்து சப்ளை செய்யப்படக்கூடிய ஒன்றுதான்.
எஃப்எல் டூலையும் எஃப்எல் டூலையும் டாஸ்மார்க் மதுபான பாட்டில் தான் விற்பனை செய்யப்படுது.
தனியார்.
ஆமா
ஒரு பக்கம் வந்து க- கடையை குறைக்கணும்னு சொல்றோம், கடையை குறைச்சி ஐந்து கடையை குறைக்கணும்னு சொல்றோம். பட் ஒரு இன்னொரு இன்னொரு டைம்ல வந்து எஃப்எல் டூ பார்க்க ஒரு ஆயிரம் கடைக்கு நம்ம வந்து ஆயிரம் பார்க்கு அனுமதி கொடுக்கிறோம்.
சார்,
அப்படிங்கும்போது நான் வந்து ரெண்டுமே டேலி ஆகிற மாதிரி
அது மாதிரி டேலியே ஆகாது. எஃப்எல் டூவுக்கும் டாஸ்மார்க் பாருக்கும் வித்தியாசம் ரொம்ப இருக்கு. எஃப்எல் டூ என்பது லக்ஸரி. அது யாரும் காசு வச்சிருக்கவங்க யாராச்சும் போய் இது பண்ண முடியுமே தவிர இது கிடையாது. தனியார்கள் நடத்தக்கூடிய ஒன்று, லக்ஸுரியான ஒன்று. அது நிச்சயமா எந்த ஹோட்டல்ல இருக்கவங்க கூட அவங்க வந்து எஃப்எல் டூக்கு லைசன்ஸ் கொடுத்து வாங்கி நடத்தலாம். அதுல வந்து நாங்கள் குற்றம் சொல்ல முடியாது. தவறுகள் இருந்தால் சொல்லுங்கள், அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
நடிகர் விஜய் நடிகர் விஜய் நேற்று ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, மற்ற அரசியல் கட்சி மா- விட நாங்க வந்து மாற்று அரசியல் கட்சி நாங்க வந்து நடத்திட்டு போறோம் ஆஹ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்றாரு.
அதாவது அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற எல்லாருமே சொல்லுகின்ற கருத்துக்களைத்தான் அவரும் சொல்லுகிறார். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்கள் பாதையில் தெளிவாக இருக்கிறோம், எங்கள் பயணத்தில் தெளிவாக இருக்கிறோம், எங்கள் இலக்கில் தெளிவாக இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுடைய இலக்கு, அது இருநூறு சீட்டு, அது என்பது எங்களுடைய இலக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு லட்சியம், இருநூறு நிச்சயம்.
இல்ல, அன்புமணி
இதுதான் எங்களுடைய கொள்கை.
இப்ப எல்லாம் ஆட்சியில் பங்கு கேட்ட அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்களே சார்.
அன்புமணி ராமதாஸ் விமர்சனம்
எப்ப உங்களோட நடவடிக்கை எப்படி சார் இருக்கும்?
யாரும் ஆட்சியில வந்து பங்கு கேட்கல. எங்கள்கிட்ட வந்து நேரடியாக யாரும் ஆட்சியில் பங்கு கேட்கவில்லை.
திருமாவளவன் ஏற்கனவே அந்த கருத்தை வச்சிருந்தாரு.
மாண்புமிகு தலைவர் தளபதி இடத்திலே எல்லோரும் அன்போடும் பாசத்தோடும் பழையக்கூடிய தோழமை கட்சி தலைவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர பங்கு கேட்கக்கூடியவர்களாக யாரும் இல்லை.
இல்ல, அன்புமணி ராமதாஸ் வந்து விமர்சனம் செய்யும் பொழுது மதுவிலக்கு கொண்டு வர முடியலன்னா பதவியை விட்டு ராஜினாமா செய்ய வேண்டியதான்னு கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காரு.
நேற்று திமுக
அது அவரை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருந்தா தெரியும், ராஜினாமா பண்ணுங்க பண்ண வேண்டாம்னு சொல்லுவாரு. எங்களை பொறுத்தவரை நாங்க என்ன சொல்றோம், பூரண மதுவிலக்கு என்பது இந்தியா முழுவதும் கொண்டு வந்தால்தான் சாத்தியம். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் மதுவிலக்கை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நிச்சயமாக மேற்கொண்டுதான் வருகிறார்.